NEW TAMIL THENTRAL பார்வையாளர்களுக்கு இனிய வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் காணொளி கல்லூரி மாணவர்களுக்கானது. BHARATHIDASAN சிறுத்தையே வெளியில் வா. கவிதைகளை பார்ப்பதற்கு முன் பாரதிதாசனை பற்றி தெரிந்து கொள்வோம். BHARATHIDASAN அவர்கள் புதுச்சேரியில் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி 1891ஆம் ஆண்டு கனக சபை லக்ஷ்மி அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். இவரது தந்தை ஒரு பெரிய வணிகராக இருந்தார். பாரதிதாசனின் இயற்பெயர் கனகரு சுப்புரத்தினம். BHARATHIDASAN தனது இளம் வயதிலிருந்தே தமிழ் மொழி மீது அதிக பற்று கொண்டு விளங்கினார். அந்த காலகட்டம் புதுவையானது பிரெஞ்சுக்காரர்களின் ஆதிக்கத்தில் இருந்தது. அதனால் இவர் ஒரு பிரெஞ்சு பள்ளியிலேயே சேர்ந்தார். தன்னுடைய தொடக்க கல்வியை ஆசிரியர் திருப்புலிசாமி ஐயாவிடம் கற்றார். அவர் புகழ்பெற்ற அறிஞர்களின் மேற்பார்வையில் தமிழ் இலக்கியம், தமிழ் இலக்கணம், சைவ சித்தாந்த வேதங்களை முறையாக கற்றார். பின்னர் தமிழ் பயிலும் பள்ளியில் சேர அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அங்கு சேர்ந்து அவருக்கு விருப்பமான தமிழ் மொழியில் பாடங்களை கற்றார். சிறு வயதிலேயே சுவைமிக்க அழகான பாடல்களை எழுதும் திறன் பெற்றிருந்தார். பள்ளி படிப்பை நன்கு கற்று தேர்ந்த BHARATHIDASAN அவர்கள் தன்னுடைய 16வது வயதில் புதுவையில் உள்ள கல்வே கல்லூரியில் சேர்ந்து பயில ஆரம்பித்தார். தமிழ் மொழியின் மீதிருந்த பற்றின் காரணமாகவும் அவர் புலமையின் காரணமாகவும் தமிழறிவு நிறைந்தவராகவும் விடாமுயற்சி கொண்டவராகவும் தேர்வில் முழு கவனம் செலுத்தி 3 ஆண்டுகள் பயிலக்கூடிய இளங்கலை பட்டத்தை 2 ஆண்டுகளில் முடித்து கல்லூரியிலேயே முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார். மிகச்சிறிய வயதிலேயே தமிழ் புலமை பெற்று விளங்கிய BHARATHIDASAN அவர்கள் கல்லூரி படிப்பை முடித்த உடனே 1919 காரைக்காலைச் சேர்ந்த அரசினர் கல்லூரி தமிழ் ஆசிரியராக பதவியேற்றார். BHARATHIDASAN அவர்கள் தமிழ் ஆசிரியராக பதவியேற்ற அடுத்த ஆண்டிலேயே 1920ஆம் ஆண்டில் பழனி அம்மையாரை திருமணம் செய்து கொண்டார்.
இவர்கள் இருவருக்கும் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி 1928ஆம் ஆண்டில் மன்னர் மன்னன் என்ற மகன் பிறந்தான். அதன் பிறகு சரஸ்வதி, வசந்தா, ரமணி என்ற 3 பெண் குழந்தைகளும் பிறந்தனர். தமிழ் மொழி மீது தீவிர பற்று கொண்ட விளங்கிய BHARATHIDASAN அவரது மானசீக குருவாக நமது மகாகவி பாரதியாரை ஏற்றுக்கொண்டார். அவருடைய பாடலை தன்னுடைய நண்பரின் திருமண நிகழ்வின் போது பாடிய BHARATHIDASAN அவர்கள் பாரதியாரை நேரில் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. பாரதியிடமிருந்து பாராட்டுகள் பெற்றதோடு மட்டுமல்லாமல் அவருடைய நட்பும் கிடைத்தது. அன்று முதல் இவர் தனது இயற்பெயரான கனக சுப்புரத்தினம் என்பதை BHARATHIDASAN என்று மாற்றிக் பாரதியாரிடம் நட்பு கொண்டு அன்று முதல் BHARATHIDASAN என்ற பெயரிலேயே இவர் படைப்புகளை வெளியிட்டார். அச்சமயத்தில் சுதந்திர போராட்ட சூழல் நிலவியதால் திராவிட இயக்கத்தின் தீவிர தொண்டனானார். தந்தை பெரியார் போன்ற அரசியல் தலைவர்களுடன் இணைந்து பல போராட்டங்களில் ஈடுபட்டு பல முறை சிறைக்கு சென்றார். அது மட்டுமின்றி இலக்கிய நடையை கண்டு வியந்த அன்றைய திரை தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் இவருக்கு நிறைய வாய்ப்புகள் வழங்கினர். அவர் திரைப்படங்களுக்கும் கதை வசனம் எழுதியுள்ளார். பெரும் தலைவர்களான அண்ணா, கலைஞர் மு. கருணாநிதி, எம்ஜிஆர் போன்றோர் இவருடைய படைப்புகளுக்காக நிறைய விருதுகள் வழங்கியுள்ளனர். 1954ஆம் ஆண்டு புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராகவும் BHARATHIDASAN தேர்ந்தெடுக்கப்பட்டார். 5 ஆண்டுகள் செம்மையாக செயல்புரிந்த இவர் 1960இல் நடந்த சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவினார். எண்ணற்ற படைப்புகளை இவர் தமிழ் மொழிக்கு வழங்கி இருந்தாலும் சாதி மறுப்பு, கடவுள் எதிர்ப்பு போன்ற மூட நம்பிக்கைகளை மக்களின் மனதிலிருந்து அழிக்கும் விதமாக பல்வேறு படைப்புகளை வெளியிட்டார். அவரது மிகச்சிறந்த படைப்புகளான பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, எதிர்பாராத முத்தம், குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம், தமிழச்சியின் கத்தி, குயில், இசையமுது, பாண்டியன் பரிசு, BHARATHIDASAN ஆத்திச்சூடி, பெண்கள் விடுதலை, பிசிராந்தையார், முல்லைக்காடு, விடுதலை வேட்கை அனைத்தும் சிறப்பு பெற்றவர்கள். BHARATHIDASAN அவர்கள் பெரியார், புரட்சி கவிஞர் என்ற பட்டத்தை வழங்கினார். அறிஞர் அண்ணா அவர்கள் புரட்சி கவி என்ற பட்டத்தை வழங்கினார். தமிழ்நாடு மாநில அரசு இவரது நினைவாக ஆண்டுதோறும் ஒரு தமிழ் கவிஞருக்கு பாரதிதாசனை விருது வழங்கி சிறப்பித்து வருகிறது. BHARATHIDASAN என்ற பெயரில் பல்கலைக்கழகம் ஒன்றும் திருச்சியில் இயங்கி வருகிறது. 1946 அமைதி ஊமை என்ற நாடகத்திற்காக இவருக்கு தங்கக்கிளி பரிசு கிடைத்தது. 1970 இவர் மரணத்திற்கு பிறகு பிசிராந்தையார் நாடகத்திற்காக சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. 2001 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சென்னை தபால் துறை இவருக்கு ஒரு நினைவு அஞ்சல் தலை வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளது. எழுத்தாளராகவும் திரைப்பட கதாசிரியராகவும் கவிஞராகவும் அரசியல்வாதியாகவும் புரட்சி மிக்கு கருத்துக்களை பாடியவராகவும் விளங்கிய BHARATHIDASAN அவர்கள் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி 1964ஆம் ஆண்டில் இயற்கை எய்தினார். BHARATHIDASAN சிறுத்தையே வெளியில் வா. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியில். நம்பினை பகலினை நல்லுரில் என்றே சிம்புட் பறவையே சிறகை விரி. எழு சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி. இங்குன் நாட்டுக்கு இழிகழுதை ஆட்சியா? கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென் பாரெனில். வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே? மொழி பற்றி எங்கே? விழிப்புற்று எழுக. இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே எம் பூணாம் என்றும் வையமாண்ட வன்தமிழ் மரபே கையிருப்பை காட்ட எழுந்திரு. குறிக்கும் உன் இளைஞர் கூட்டம் எங்கே? மறிக்கொணா கடல் போல் மாப்பகை மேல்விடு. நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுந்திரு. பொன்மொழிக்கு நீ புதுமை ஏற்றுவாய். மக்களை ஒன்று சேர், வாழ்வை உயர்த்துக. கைக்குல திறமை காட்ட எழுந்திரு. வாழ்க இளைஞனே, வாழ்க நின் கூட்டம், வாழ்க திராவிட நாடு, வாழ்க நின் வையத்து மாப்புகழ் நன்றே. தமிழரின் உரிமை காக்க, தமிழ் மொழியை மேம்படுத்த இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று பாவேந்தர் BHARATHIDASAN அவர்கள் இப்பாடலில் வலியுறுத்தியுள்ளார். இளைஞர்களை பார்த்து, இளைஞர்களே, அடிமைத்தளத்தில் இருந்த கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டு விட்டன. அதனால் சிறுத்தை போன்ற இளைஞர்களே வெளியே வாருங்கள்.
எலி என நினைத்து இகழ்ந்தவர்களுக்கு முன்பாக புலி என காட்டிட செயல் வீரர்களாக புறப்படுங்கள். நள்ளிரவை பகல் என நம்பியது போதும். பறவை போல சிறகை விரித்து உயர பறக்க முயற்சி செய்யுங்கள். சிங்கம் போன்ற இளைஞர்களே, உங்கள் சிந்தனைகளை தாய்நாட்டின் உரிமைகளாக பாதுகாக்க செயல்படுத்துங்கள். உங்கள் அறிவுக் கண்களை திறந்து பாருங்கள். தாய்நாட்டை கழுதை போன்ற சிந்தனை கொண்டவர்கள் ஆட்சி செய்ய அனுமதிக்கலாமா? வெறும் கையை ஏந்தி வந்த கயவர்கள் பொய்களை உரைத்து அறிவை மழுங்கச் செய்து தமிழ் மொழிக்கு தடை விதித்து நாட்டை கைப்பற்றிவிட்டனர். நம் உரிமைகளை பறித்து கொண்டு அவற்றை அவர்களுடையது என்று கூறுகின்றனர். காலம் காலமாக வீரத்துடன் வாழ்ந்த நாம் அதை கேட்டுக்கொண்டு இருக்கலாமா? உங்கள் மொழிப்பற்றை புதுப்பித்து கொண்டு விழித்தெழுங்கள். மானத்திற்கு அஞ்சி வாழ்ந்த தமிழினம் புகழ்ச்சியை மட்டுமே தங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கும். அப்படிப்பட்ட வலிமை மிகுந்த மரபில் வந்த இளைஞர்களே, உங்கள் கைகளின் செயல்திறனை காட்ட வாருங்கள். உயர்ந்த குறிக்கோள்கள் நிறைந்த இளைஞர் கூட்டத்தை கூட்டுங்கள். கடல் போல பகை வளர்ந்துள்ளது. ஆகவே தமிழ் மொழிக்கு விடுதலை தரவும், தமிழ் மொழிக்கு புதுமை சேர்க்கவும் மக்களை ஒன்று சேர்த்து இணைத்து வாருங்கள். இதன் மூலம் தமிழர்களின் வாழ்வை உயர்த்திடுங்கள் என்று இளைஞர்களை தம் பாடல் மூலம் வீறு கொள்ளச் செய்கின்றார் பாவேந்தர் BHARATHIDASAN அவர்கள். நன்றி, வணக்கம்.